நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ஷ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை புதுக்கடை இலக்கம் 5 மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். பண மோசடி சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ஷ நேற்று காலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழுவால் அவர் கைது செய்யப்பட்டார். ரத்மலானி சிறிமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோசித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் ரோசித ராஜபக்சவின் பாட்டியான டெய்சி போரஸ்ட் என்ற பெண் ஆவார். இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாளை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய நாளை காலை 8:30க்கு கொழும்பில் அமைந்துள்ள இந்திய இல்லத்தில் கொடியேற்றம் மற்றும் கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளன. அத்துடன் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் குடியரசு தின செய்தியும் வாசிக்கப்பட உள்ளது. எந்த ஒரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகம பிட்டிப்பன பகுதியில் நேற்றிடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இன்னும் ஓரிரு வாரங்களில் உள்நாட்டு சந்தையில் நிர்ணய விலைக்கு புறம்பாக சந்தையில் அரிசியை விற்பனை செய்யும் செயற்பாடுகள் முற்றாக ஒழிக்கப்படும். தற்போது உடனடியாக இதனை செய்வதற்கு முயன்றால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுவிடும். அண்மையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரது அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அந்த முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே இங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப ரீதியாக எவரும் கைது செய்யப்படவில்லை. குடும்ப ஆட்சி நிலவியமினாலே முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைதாகினார். 9 வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் எந்த ஒரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை. உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளன. எனவே ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் 9 பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்க வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் முன்னெடுத்த உணவு தவிர்ப்பு போராட்டம் இரண்டாவது நாளாகவும் தொடர்கிறது. பல்கலைக்கழக முற்றலில் நேற்றைய தினம் மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர்.
போட்டி பரீட்சைகளுக்குள்ளால எத்தனையோ மீனுக்கு நடுவில் முந்தி வார எங்களை மாதிரி ஒரு போட்டி பரீட்சையில வார இந்த சிஸ்டத்தை வந்து தீர்மானிக்கல. எங்களுக்குன்ற சில வழக்கங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ போட்டி.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது இடம்பெறக்கூடிய பழிவாங்கல் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தியும், அதே போல சிஸ்டம் என்ற பெயரால் மாணவர்களுடைய கல்வி சுதந்திரம் பாதிக்கப்பட்டு மாணவர்களுக்கான நிவாரணங்களை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும், போராடுதல், கருத்து வெளியிடுதல் உள்ளிட்ட மாணவர்களுக்கான அந்த அடிப்படை உரிமைகளை பல்கலைக்கழக வளாகத்திலும் அதுக்கு வெளியிலும் பல்கலைக்கழக நிர்வாகம் உறுதி செய்ய வலியுறுத்தியும் இந்த 4 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறோம். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பழிவாங்கல் நடவடிக்கையினாலே ஒன்பது மாணவர்களுக்கு கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அனைத்து பழிவாங்கல் நடவடிக்கைகளும் பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவாலே வகுத்தளிக்கப்பட்ட சுற்றுநிரூபம் இலக்கம் 946க்கு உட்பட்டு எவ்விதத்திலும் இடம்பெறவில்லை. அவை அனைத்தும் காலங்கடந்து, உதாரணமாக விஞ்ஞான பீடத்தினுடைய மாணவருடைய தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடையானது கடந்த வருடம் 5ஆம் மாதம் 30ஆம் திகதி வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் அவருக்குரிய எந்த நியாயமும் சொல்லப்படாமல் அந்த வகுப்பு தடை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் சுற்று நிருபம் மிக தெளிவாக சொல்கிறது, 30 நாட்களுக்கு ஒரு தடவை அது மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்றும், அதிலே சில நாட்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, இத்தனை நாட்களுக்குள் ஒட்டுமொத்த விசாரணைகளும் முடிவு செய்து நிறைவு செய்து தீர்ப்பு சொல்லப்பட வேண்டும் என்று. ஆனால் அவை எதையுமே பின்பற்றாமல் இங்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்துக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் திடீர் சந்திப்பு ஒன்று யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. புதிய அரசியலமைப்பு தொடர்பாக தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்றுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இவ்வாறான அழைப்பு எதுவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் வரவில்லை எனவும் அவ்வாறு அழைப்பு வந்தால் அதனை பரிசீலிக்க தயார் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலே குறித்த சந்திப்பு யாழ் நல்லூரில் உள்ள சிவஞானம் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
நான் தான் உண்மையிலே சந்திப்புக்கு சிவஞானம் அண்ணனிடம் கேட்டிருந்தேன். அதுக்கு காரணம் ஏற்கனவே நான் பல தடவை கூறியிருக்கிறேன். பாராளுமன்றத்தில் வந்து 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு அரசாங்கம் வந்து ஒரு ஒரு தோற்றப்பாட்டை வந்து கொண்டு வர பார்க்கிறோம். இப்படி தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்றும், தமிழ் தேசியத்தில் இருந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து விலகி இருப்பதாகவும் வந்து அவர்கள் ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தம் அப்படி அல்ல. மாறாக வந்து இந்த முறையும் தேர்தலில் மிக தெளிவாக அமோக ஆணை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து உண்டு. அந்த மூன்று தரப்புகளும் ஒரு புள்ளியிலே சந்தித்தால் வந்து நாங்கள் அந்த அறுதி பெரும்பான்மையை காட்டலாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு நெகட்டிவாக போகாமல் வந்து ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறதா என்றால் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்புகள் என்ற வகையில் வந்து எப்படி நாங்கள் எங்கட மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திக்கிறாண்ட ரெண்டாவது விடயம். இல்லை, எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்துடைய போக்கை நாங்கள் பார்க்கணும். பாராளுமன்றத்தில் வந்து அவர்கள் நடந்து கொள்கிற விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து அவர்கள் ஒரு 3-2 பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு எதையும் சாதிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற இடத்துல வந்து பாராளுமன்றத்தில் கூட வந்து இருக்கிற சம்பிரதாயங்கள் அனைத்தையும் மீறி செயல்படுகின்ற ஒரு தன்மை தான் எங்களுக்கு தெரியுது.
சுற்றுலாத்துறையையும் நீண்ட தூர சேவைகளையும் மேம்படுத்துவதற்காக தொடருந்து திணைக்களம் மேலதிக தொடருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. மலைநாட்டு தொடருந்து மார்க்கம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமடைந்து வருவதாலும் அதன் வலுவான ஈர்ப்பு மற்றும் அந்த பயணத்துக்கான அதிதேவை காரணமாகவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தொடருந்து பொது முகாமையாளர் தம்பிகா ஜெயசுந்தரா தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் 31ஆம் திகதி முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் தினசரி இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவைகள் முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் எல்லா ஒடிசி கண்டி என்ற தொடருந்தையும் 10ஆம் திகதி முதல் எல்லா ஒடிசி நானுஓயா என்ற தொடருந்து சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையிலான எல்லா ஒடிசி தொடருந்து சேவையானது எதிர்வரும் பிப்ரவரி 10ஆம் திகதி முதல் ஒவ்வொரு திங்கட்கிழமையும், கொழும்பிலிருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பதுளையிலிருந்து சேவையில் ஈடுபடும் என தொடர்ந்து பொது முகாமையாளர் தம்பிகா ஜெயசுந்தரா தெரிவித்துள்ளார்.
சுண்டிக்குளம் பேப்ராப்பட்டி பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடுவோர் சுண்டிக்குளம் சந்தி தொடக்கம் கடற்கரை பேப்ராப்பட்டி வரையில் செல்லும் பிரதான வீதி 9 கிலோமீட்டர் தூரம் அளவில் முற்றுமுழுதாக பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் அதன் காரணமாக அவ்வீதியை பயன்படுத்தும் 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியின் கடற்தொழிலாளர்கள் ஈடுபடும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தமது கடற்தொழிலை இழந்த நிலையில் தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாத நிலையில் தற்போது சட்டவிரோத தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக நமது கடற்தொழில் முற்றுமுழுதாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அப்பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தான் செல்கிறது கிளிநொச்சி பிரதேசத்துக்கும் விஸ்வமடு பகுதிகளுக்கும். எதிர்வரும் காலத்தில் இந்த வீதியை புனரமைத்துக் கொடுக்க வேண்டியது மத அரசாங்கத்தின் பொறுப்பு. ஏனென்றால் மக்களின் பணம் அவர்கள் வரி கட்டுகின்றார்கள், திரைசேரிக்கு சேர்க்கிறது. அந்த பணத்தை சிறந்த முறையில் இந்த பிரதேசத்துக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதே நேரம் இந்த பிரதேசத்தில் மீன்பிடியில் பல இன்னல்களை ஏற்படுத்துகிறது. இதே நேரம் முன்னால் கருவாட்டு பதப்படுத்தும் நிறுவனம் ஒன்று அமைத்திருக்கிறார்கள், பெண்கள் தலைமைத்துவத்தை சார்ந்து இங்கே பிடிக்கும் மீனை கருவாடு போடுவதற்காக. ஏன் இந்த பிரதேசத்தில் அந்த கருவாடு பதப்படுத்தும் நிறுவனம் செயலிழந்து கிடக்கிறது? ஏனென்றால் பெண்கள் இந்த வீதியால் எவரும் பெற மாட்டார்கள். வாகனத்தில் கூட இந்த இடத்திற்கு வர முடியாது. நாங்கள் கூட டிராக்டரில் தான், உழவு இயந்திரத்தில் தான் இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கோம். எமது வாகனத்தில் வர முடியாத வீதியாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே பிடிக்கும் மீனை வேறு விதத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் கொண்டு செல்லும் போது இவர்களது நேர தாமதம் ஏற்படுகிறது. இங்கே விடிய பிடித்தால் சந்தைக்கு கொண்டு சேர்க்கும் போது 10, 10:30 ஆகிறது. அவர்களின் விலை குறைகிறது. அதனால் அவர்கள் மீன்பிடி தொழிலை விட்டு செல்லும் நிலை என்று ஏற்பட்டிருக்கு இந்த பிரதேசத்தில்.
ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவது காலத்தின் கட்டாயமாக உள்ள நிலையில் இருதரப்பும் இணையும் பட்சத்தில் நாம் முழுமனதோடு வரவேற்போம் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். ரணில், சஜித் ஆகியோரை இணைப்பது குறித்த தீவிரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்பகுதியில் நேற்று காலை தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வத்திராயன் பகுதியைச் சேர்ந்த மத்தியாஸ் வின்சென்ட் பெனடிட் என்பவரின் வேலைகள் கடலில் அறுத்தறியப்பட்ட வேளையில் சம்பந்தப்பட்ட இன்னொரு படகில் வந்தவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது வின்சென்ட் பெனடிட் என்பவரின் படகின் மீது 3 தடவைகள் மற்றும் ஒரு படகால் மோதி மூழ்கடிக்க முனைந்துள்ளனர். படகில் இருந்து காயங்களுடன் தூக்கி எறியப்பட்ட வின்சென்ட் பெனடிக் கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய நிலையில் அவருடன் தொழிலுக்கு சென்ற மீனவரால் காப்பாற்றப்பட்டார். காயங்களுடன் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளை பெற்று வருவதுடன் மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசியல் கட்டளைகளை கடினமான முறையில் செயல்படுத்தும் போலீசார் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal ராஜபக்ச தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட தமது சகோதரனான ஜோசித ராஜபக்சவே நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை இந்தியாவின் புகழ்பூத்த சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் முறை செய்கின்ற தலைப்பில் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் ஹீவர் கலையரங்கில் நடத்தப்பட்டது. இந்த மாநாடானது நேற்றும் இன்றும் நடைபெறவுள்ளது.
I believe, serves as the cornerstone largest democracy, also noted by the Indian Constitution, among legal frameworks that ensure peace and secure United Nations operations by the rule of law.
Thank you very much, sir. C25.
புதையல் தோண்ட முயற்சித்ததாக தெரிவித்து 10 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காலை கிளிநொச்சி திருநகர் பகுதியில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய போலீசாரின் உதவியுடன் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்ட 10 பேரும் புதையல் தோண்ட பயன்படுத்திய ஸ்கேனர் மற்றும் நீர்பம்பி உள்ளிட்ட உபகரணங்களுடன் கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 13ஆம் தேதி முதல் நிலவும் மோசமான வானிலையால் 27,751 குடும்பங்களைச் சேர்ந்த 92,471 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாணம் தவிர ஏனைய அனைத்து மாகாணங்களிலும் மோசமான வானிலை தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அண்மைய நாட்களில் பெய்த கனமழையால் கிழக்கு மாகாணம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 17,952 குடும்பங்களைச் சேர்ந்த 56,778 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வடமாகாணத்தில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் 7,970 குடும்பங்களைச் சேர்ந்த 29,299 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்தில் அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் 1,369 குடும்பங்களைச் சேர்ந்த 4,599 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் மோசமான வானிலை காரணமாக 319 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நேற்றைய நிலவரப்படி சில மாகாணங்களில் 142 குடும்பங்களைச் சேர்ந்த 438 பேர் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
இன்றைய இளையோரின் சிந்தனைகள் தடமாறாமல் இருக்க வேண்டுமானால் இளங்கலைஞர் மன்றம் போன்ற பல்வேறு தளங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் வலியுறுத்தினார். நல்லூர் இளங்கலைஞர் மன்றம் புனரமைக்கப்பட்டு நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற ஆளுநர் தனது உரையில் மேலும் தெரிவித்ததாவது:
இளைஞர்கள் அவர்களுக்கு அவர்களோடு தங்களுடைய அந்த ஓய்வு நேரங்களிலே அவர்கள் செலவழிப்பதற்கு ஒரு உரிய இடங்கள் இன்று வழங்காமல் இருப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இப்போ அண்மையில் நாங்கள் யோசித்தோம், ஒரு புனர்வாழ்வு நிலையம் ஒன்றை அமைத்தா என்னன்னு யோசித்தோம். யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ராணுவ அதிகாரி சொன்னார், நான் ஒரு ஆளை உங்களிடம் அனுப்பி விடுகிறேன் என்று. அவர் வந்தார் 4-5 நாளைக்கு முதல். அவர் வந்து கலைஞர் கேட்டார், எங்களுக்கு 2 இடங்கள் வேணும் என்று சொன்னார். 2 இடங்கள் வேணும் என்று கேட்டால், நான் ஏன் நீங்கள் 2 இடம் வேணும் என்று நீங்கள் கேட்டேன் என்று சொன்னேன். ஒன்று ஆண்களுக்கு, ஒன்று பெண்களுக்கு என்றார். ஆனால் நான் திகைத்து போனேன், உண்மையிலே ஏன் பெண்களுக்கு நீங்கள் இப்படி புனர்வாழ்வு அளிக்கணும் என்று கேட்கிறீர்கள்னா, 2 பேரும் அது சமமாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆண்களும் அதிக அளவு பெண்களும் இந்த இதை பாவிக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த போதைப் பொருட்களை பாவிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு எங்களுடைய சமூகம் ஒவ்வொரு போயிருக்கின்றன. உண்மையிலே நான் அன்றுதான் எனக்கு தெரியும், இப்படி உலகத்தில் பெண்களும் அதில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை எனக்கு அன்றைக்கு தெரிய வந்தது. இவ்வாறான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் தான் இதில் இருக்கின்றது. அவர் அந்த அதற்காக எங்கள் உண்மையிலே அவ்வாறான நிலைமையில் அந்த இளைஞர்களை வெளியில விடாமல் அந்த வேற சிந்தனை இல்லாமல் அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்களை ஏற்படுத்தி அவர்கள் அதிலே நாங்கள் அந்த நேரங்களை செலவிடுற ஒரு நிலைமை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அப்படியான செய்தால் தான் அது வருங்காலத்திலே உண்மையான சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவையாக இருக்கின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் நேற்றைய தினம் கிளச்சிமுறை பகுதியில் அமைந்துள்ள நன்னீர் மீன்பிடி தொட்டியினை பார்வையிட்டுள்ளார்.
இதுல வந்து சவுக்கல்கள் எல்லாம் வைக்கணும். சவுக்கு வச்சாலும் சரி சரி. கிளிநொச்சி பிரதேசத்தில் மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைய முன்னைய அரசாங்கங்களால் ஏற்படுத்தப்பட்ட திட்டங்களை சென்று பார்த்திருக்கின்றோம். அதே நேரம் இன்று புதுமுறிப்பு இந்த நன்னீர் மீன் குஞ்சு வளர்ப்பு நிலையத்தை புதுமுறிப்பில் மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க சென்று பார்த்திருந்தேன். 2011ஆம் ஆண்டு இந்த நன்னீர் மீன்பிடி வளர்ப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது சேவாலங்கா நிறுவனத்தால். அன்றைய காலத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்றைய அமைச்சர்களும் இதற்கு தலையிட்டு அந்த நிறுவனத்தை உடன் பங்கிடுவதற்கு முரண்பாட்டு ரீதியாக முரண்பாட்டை ஏற்படுத்தி அந்த திட்டத்தை இடைநடுவில் விட்டு அதை ஆஸ்திரேலியா நிறுவனத்திற்கு விற்பதற்கும் தீர்மானித்திருந்தார்கள். சேவாலங்கா நிறுவனத்தில் அன்றைய பணிப்பாளராக இருந்த அவர்களுக்கு அன்றைய கிளிநொச்சியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேச சந்திரகாந்தன் அவர்கள் அவருக்கு த்ரெட் பண்ணியதாக அவர் கூறியிருந்தார். த்ரெட் பண்ணிய நிமித்தமாக அந்த பணிப்பாளர் இதிலிருந்து இடைவிலகிய நிமித்தமாக இது இன்றைய தினம் மீன்பிடி அமைச்சுக்கு கீழ் உள்வாங்கப்பட்டு இது அன்றைய காலத்தில் ஆஸ்திரேலியா நிறுவனத்துக்கு விற்பனைக்கு செய்வதாக தீர்மானித்திருந்தது. அது நடைபெறவில்லை. இது 2011 இருந்து செயலிழந்து கிடக்கிறது.
ஆப்பிரிக்க நாடான சூடானில் ராணுவ ஆட்சி நடந்து வருகிறது. இதனை எதிர்த்து துணை ராணுவத்தினர் போராடி வருகின்றனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த உள்நாட்டு கலவரத்தில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்நிலையில் சூடானில் டாப்பூர் பகுதியில் உள்ள எல்பஷரில் செயற்பட்டு வந்த மருத்துவமனை ஒன்றில் ஆளில்லா விமானம் நேற்று முன்தினம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 67 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகினர். மேலும் 10 பேருக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சர்மாக்க அமைப்பின் நிறுவனர் பகிரதன் மற்றும் forum for rural income and investment development service நிறுவனத்தின் தலைவர் ஆகியோர் போக்கரப்பு, மொழியான், வெற்றிலைக்கேணி ஆகிய 3 கிராம சேவகர் பிரிவுகளை உள்ளடக்கிய கேவில், வேதனகுளம், நெத்திவேட்டி, கட்டிக்காடு, வெற்றிலைக்கேணி ஆகிய கிராமங்களுக்கு சென்று மக்களின் சுயதொழில்களை கண்காணித்தனர். சுயதொழில் சமூக அமைப்பின் ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்ட ஒவ்வொரு கிராமங்களிலும் இருந்து ஆரம்ப கட்டமாக 25 தொடக்கம் 30 குடும்பங்களை தெரிவு செய்யப்பட்டு அவர்களின் தொழிலுக்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு நன்கொடையாக 2 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் தொகையும் 25 பேருக்கு வழங்கப்பட்ட இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் பல இடங்களில் தனித்தும் சில இடங்களில் கூட்டாகவும் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் சம்பந்தமான அக்கட்சியின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பிப்ரவரிக்கு பின்னர் கோரப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கொழும்பு, கண்டி மற்றும் கிழக்கு மாகாணம் உள்ளிட்ட பகுதிகளில் தனியாக போட்டியிட வேண்டும் என கட்சி போராளிகளிடமிருந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் குறித்த தேர்தல் முறைமைக்கமைய பல இடங்களில் தனித்தும் சில இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியுடன் இணைந்தும் போட்டியிடுவது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் தொகுதியில் போட்டியிட்ட 17 சுயேட்சை குழுக்களை ஒன்றிணைத்து ஐக்கிய தமிழர் ஒன்றியம் நேற்றைய தினம் யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
கடந்த கால அரசியல் தலைமைகளின் ஒற்றுமை அற்ற தன்மை காரணமாக கடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களின் தலைவர்களை ஒன்று இணைப்பது, அதை போன்ற சக அரசியல் கட்சிகளையும் இணைப்பது அல்லது உள்வாங்குவது, அதை போன்று சமூக அமைப்புகள், இளைஞர்கள், யுவதிகளின் சிறந்த எதிர்காலத்திற்கு ஆன ஒரு ஆரம்ப ஒன்றிணைவு ஐக்கிய தமிழர் ஒன்றியம் ஆகும். இது தமிழர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு ஆன பயணத்தை ஆரம்பிக்கின்றது. கலங்கரை விளக்கமாக திகழும்.
மண் கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வு நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட பண்பாட்டு பேரவையின் வெளியீடாக அமரசிங்கம் கேதீஸ்வரனின் மண் கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வு நேற்று பிற்பகல் 2:30 மணியளவில் இடம்பெற்றது. மண்திறன் விருத்தி மண்டபத்தில் குறித்த வெளியீடு நிகழ்வு கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் முதல்வர் சவிரி பூகோளராஜா தலைமையில் இடம்பெற்றது. நூலின் முதல் பிரதியினை மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், கிளிநொச்சி மத்திய கல்லூரி முதல்வர் சவரி பூலோகராஜா, நூலாசிரியர் அமரசிங்கம் கேதீஸ்வரன் இணைந்து வெளியிட்டு வைக்க முதல் பிரதியினை நீர்ப்பாசன பொருளியலாளர் எந்திரி சுதாகர் பெற்றுக் கொண்டார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன் உற்பத்தியாளர் ஒருவரால் இளம் குடும்பம் ஒன்று காணியை விட்டு விரட்டப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில்,
முடியான் நான் கல்யாணம் கட்டி 3 வருஷம். எனக்குன்னு சொல்லி எந்த விதமான காணியுமே இல்லை இந்த பதவியில். நான் வந்து இப்போ ஒரு காணி ஒன்று பிடிச்சிருக்கிறேன், வனஜீவின்ற காணி. என்ன போல தான் இதெல்லாம் இல்லை, நிறைய பேர் காணி பிடிச்சிருக்கணும். ஆனால் இன்னும் ஒருத்தர் வந்து அவருக்கு அரசாங்க காணி இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. தான் 10 வருஷமாக மீன் வெட்டியது என்று சொல்லி போலீஸில் எல்லாம் இது போட்டு காணி இப்போ வந்து கோச்சுக்கு விட்டுருக்கணும். ஆனால் முதலே ஆடிஎச்சில் வந்து எழுதி கிடக்குது. அவருக்கண்டு கருவாடு வெட்டுறதுக்கு இடம் இல்லை. ஊர் மனைக்கு பிஹெச்ஏ மறைச்சிருக்கு, எல்லாருமே மறைச்சிருக்குது. ஆனால் இப்போ வந்து கோச்சுக்கு வந்து எழுதியிருக்கணும் போலீஸில் கொடுத்து வந்து விசாரணை கூப்பிட்டு அவை சொல்லியனும், உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த காணி, இந்த காணிக்கு பின்னால் என்ன வேலியை போட்டிருக்கு சொல்லியனும், அவர் முன்னுக்கு மீன் பட்டட்டும்னு சொல்லியனும், மீன் பட்டட்டும்னு சொல்லியனும். என்ன பின்னுக்கு சொல்லி அந்த காணிக்கு அங்கால வேலியை அடைச்சி அவர்கிட்ட இந்த இதுக்கு அங்கால காணியை அடைச்சி போலீஸில் கூப்பிட்டா இது ரெண்டு மூன்று தரத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இதைத்தான் சொல்லிடணும். அவருக்கு காணியை கூட அவர் பாவம் அவர்கிட்ட அவர் தொழில் செய்கிறது இந்த ஆழமாக கருவாடு வெட்டினாண்டு இதைத்தான் சொல்லிடணுமே தவிர வேறு என்ன இருக்கிறது ஒன்றுமே சொல்லிடணும் இல்லை. அவர்கிட்ட வந்து லைசன்ஸோ ஒன்றுமே இல்லை இதில் கருவாடு வெட்டுறது.